ஹalleluya. கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? கைத்தட்டி உமக்கொப்பானவர் யார்? இந்த வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? ரெண்டு கைத்தட்டி பாடுவோமா? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். சேர்ந்து பாடுவோம். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர், உமக்கொப்பானவர் யாரும் இல்லை ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிறவர் பெரியவர். வானத்தில் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? அல்லேலூயா. வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் ஆமென், உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. ஓ, யாருண்டு இந்த ஜனங்களை உம்மை போல யாருண்டு நாதா? உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும். Yes, Lord, hallelujah. வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? ஓ ஹalleluya. ரிபாலா சந்தனதர மம மம. ஓ நல்லவர் இயேசுவே. ஹalleluya. ஷதர மௌனியாத்தனதரபா லீதர கமௌனியாத்தனதரபோ ஷபபப நதரபனமா. கர்த்தரை துதிக்கிற ஜனங்கள் மேல தேவன் தம்முடைய பிரியத்தை வைக்கிறார். ஆண்டவர் உண்மையாய் அவரை ஆராதிக்கிறவர்கள் மேல தேவனுடைய கண்ணோக்கம் இருக்கத்தான் செய்யும். அவருடைய கண்கள் அவர்கள் மேல் இருக்கும். எங்கேயோ ஒரு மூலையில ஒரு காட்டுக்குள்ள ஒரு பாறை மேல உட்கார்ந்து கர்த்தரை ஆராதித்து கொண்ட ஒரு மனிதனை வானத்தில் இருக்கிற தேவனுடைய கண்கள் கண்டிருக்குமானால், இன்னைக்கு இந்த காலவேளை தேவனுடைய பிள்ளையை நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கலாம், ஆனா உண்மையா தேவனை எங்கேயோ ஆராதித்துக் கொண்டே இருக்கிற போது ஒரு நாள் அவருடைய கண்கள் உங்கள் மேல் படும். ஹalleluya. யாருக்குமே தெரியாத ஒரு மனுஷனை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஆண்டவர் உயர்த்தி வைத்தார். நம்மளை ஆண்டவர் அப்படி செய்வார். கர்த்தர் உண்மையா ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைய மற்றவங்களை பத்தி கவலைப்படாதீங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்க அமைதியா இருக்கலாம், ஒருவேளை ஆராதிக்காம சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கலாம். நீங்க அவங்கள பார்க்காதீங்க, ஆராதிக்கிறவங்களை மட்டும் பாருங்க. மனதோ முழு மனசா கர்த்தர் நல்ல சத்தத்தை உயர்த்தி, எதுக்கெல்லாமோ சத்தமிடுறோம், எதுக்கெல்லாமோ கவனம் செலுத்துறோம். தேவனை உயர்த்துறதுக்கு கவனம் செலுத்தினா அது வீண் அல்ல, அது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம், அது பெரிய ஆசீர்வாதம், அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஒரு நாள் வெட்கப்பட வேண்டாம், தேவனை துதிக்க வெட்கப்பட வேண்டாம், தேவனை துதிக்க வெட்கப்பட வேண்டாம். ஹalleluya. யார் என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டும், நான் என் தேவனை ஆராதிக்கிறேன், எனக்காக உயிர் கொடுத்தவரை ஆராதிக்கிறேன், எனக்காக ஜீவன் தந்தவரை, எனக்கு சுகம் தந்தவரை ஆராதிக்கிறேன், என் கண்ணீரை துடைத்தவரை ஆராதிக்கிறேன், எனக்காக பேசுகிறவரை ஆராதிக்கிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. யாரையாவது குறித்து நான் வெக்கப்பட்டா அவங்க வந்து நமக்கு ஒன்றும் செய்ய போறதில்லை. எப்போதும் எனக்கு அவர் தான் உதவி செய்கிற தேவன். அதனால நான் அவருக்காக நான் பாடுவதற்கும் ஆராதிப்பதற்கும் கைகளை தட்டுவதற்கும் உயர்த்துவதற்கும் நான் ஆயத்தமாயிருக்கிறேன் என் தேவனுக்காக. ஹalleluya. Praise the Lord. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். என் தேவன் பெரியவர். ஹalleluya. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி ஒன்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன. இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது. என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவருக்குரியதே. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியதே. என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவருக்குரியதே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. உடைக்கப்பட்ட பாத்திரமானே, உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். உடைக்கப்பட்ட பாத்திரமானேன், உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது. விழுந்து போன இடங்களிலெல்லாம் என் தலையை உயர்த்தியதே. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது. விழுந்து போன இடங்களிலெல்லாம் என் தலையை உயர்த்தியதே. நீர் மட்டும் பெருகணும். சொல்லுங்க, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. எல்லாமே முடிந்ததென்று. எத்தனை பேர் உங்களை இகழ்ந்தார்களா, நகைத்தார்களா? இனி அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, இனி அவனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நினைத்தார்களா? இனி அவனால் எழும்ப முடியாது, முன்னேற முடியாது என்று எல்லாரும் அப்படி நினைத்தார்களா? எனக்கு இந்த காலவேளை எல்லாம் எழும்பி நின்று, இருக்கிற இடத்துல எல்லாம் எழும்பி நின்று இந்த பாட்டை பாட போறோம். ஹல்லேலூயா. தேவன் விழுந்த இடத்துல மறுபடியும் தூக்கி நிறுத்துகிற தேவன், முன்பை விட தேவன் அதிகமாய் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன், எல்லா பலவீனங்களையும் மாற்றி ஆசீர்வதிக்கிற தேவன். ரெண்டு கை தட்டி கர்த்தரை தோத்திரம் பண்றீங்களா? எல்லா ரெண்டு கரங்களை தட்டி ஒரு நம்பிக்கையோட ஆண்டவர்கிட்ட சொல்லி பாடி கர்த்தரை உயர்த்த போறோம். இன்னைக்கு இந்த கால வேளையில யாரெல்லாம் உன்னை இகழ்ந்தார்களோ, யாரெல்லாம் நகைத்தார்களோ, அவர்களுக்கு முன்பதாக தேவன் உன்னை, உன் கொம்பை உயர பண்ணுவார். உன் கொம்பை உயர பண்ணுவார் ஆண்டவர். Yes, hallelujah, praise the Lord. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தனர். ஓ, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தனர். ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியது, பெருமை எல்லாம் உம் ஒருவர்க்குரியதே. ஆனாலும் நீங்க என்னை கண்ட விதம் பெரியதே, என் உயர்வின் பெருமை எல்லாம் உம் ஒருவர்க்குரியதே. நீர் மட்டும் பெருகணும், எஸ், நீர் மட்டும் பெருகணும். இயேசுவே, நீங்க பெருகுனா போதும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் மட்டும், சொல்லுங்க பிரதர், சிஸ்டர் சொல்லுங்க, நீர் மட்டும் பெருகணும் இயேசுவே. உங்க சத்தம் அதிகமாகட்டும், இயேசுவுக்காக உங்க சத்தம் கூடட்டும். ஆமென் ஆண்டவரே. ஓ, நீர் மட்டும் பெருகணும், ஓ, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. உடைக்கப்பட்ட பாத்திரமானேன், உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். ஓ, உடைக்கப்பட்ட பாத்திரமானேன், உபயோகமற்றிருந்தேன், ஒன்றுக்கும் உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்கப்பட்டேன். குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது, விழுந்து போன இடங்களிலெல்லாம் என் தலையை உயர்த்தியதே. குயவனே உந்தன் கரம் மீண்டும் என்னை வணைந்தது, விழுந்து போன இடங்களில் எல்லாம் என் தலையை உயர்த்தியதே. நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே,
ஆமராஜாவ.
ஓ நீர் மட்டும் பெருகணும் இயேசுவே, நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் பெருகணும், நீர் மட்டும் இயேசுவே. எந்த ஒரு மனுஷன் அவர் உயரணும்னு நினைக்கிறானோ அவனை ஆண்டவர் உயர்த்துவாரு. நான் உயரணும்னு இல்லை, அவர் உயரணும்னு நினைக்கிறதுக்கு ஆண்டவர் அந்த மனுஷனை கர்த்தர் உயர்த்துறார், உயர்த்துறார், உயர்த்துறார். தெருவில் நின்று பாடி துதிச்ச ஒரு மனிதனை ஆண்டவர் சிங்காசனத்து மேல் உயர்த்தி வைத்தார். ஆடுகளின் பின்னே போன ஒருவனை கர்த்தர் உயர்த்தி வைத்தார். கர்த்தர் உயரட்டும் என்று நினைக்கிறவனை கர்த்தர் சிங்காசனத்தில் அமர வைத்தார் அல்லவா? நம்மையும் ஆண்டவர் அப்படி ஆசீர்வதிக்க உயர்த்த போதுமான தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நாமம் உயரட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் நாமம் உயரட்டும் இயேசுவே. ஹல்லேலூயா. என் தேவன் பெரியவர், என் தேவன் பெரியவர், என் தேவன் பெரியவர் இயேசுவே. ஹல்லேலூயா. என் தேவன் நல்லவர் இயேசுவே. வரதர ஷபமமனதரமா லிதர கமமனிதர புஷந்தனதரமனமா. வேற எந்த சிந்தையும் வேண்டாங்க. ஆண்டவர் மட்டும் நோக்கி பாருங்க, ஆண்டவர் மட்டும் நோக்கி பாருங்க. இயேசுவே உம்மை நோக்கி பார்க்கிறேன்ப்பா, இயேசுவே உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஐயா. உங்களை பார்க்கிற கண்கள் முகங்கள் வெட்கப்படுவதில்லை ஆண்டவரே.